குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 23/1/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:58. திதி இன்றிரவு 9:56 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் காலை 6:31 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. நாம யோகம் இன்று காலை 9:06 வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் இரவு 9:56 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:34 வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை. மாலை அதாவது இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னா ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ருண விமோசன பிரதோஷம். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் மிக சிறப்பு. நோய் நொடி விலகும், எதிரி தொல்லைகள் விலகும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனைகள் விலகும். அதுக்கு இன்னொரு பரிகாரமும் இருக்கு. அந்த பரிகாரத்தை சொல்வதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். இன்றைய தினம் பிரதோஷம் என்பதால் சிவபெருமான் வழிபாடும் துர்கை வழிபாடு. இந்த துர்கை வழிபாடை எப்படி செய்வது அதை நம்ம பார்க்க முன்பு கோச்சாரத்தை பார்த்துடலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் புத பகவான். சரி, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம்.
அதுவும் ருண விமோசன பிரதோஷம், கடனும் தீரும் நோயும் தீரும். இன்றைய தினம் பிரதோஷ வழிபாடை செய்யுங்கள். சரி, எதை கொண்டு சென்றால் இன்னைக்கு நன்மை நடக்கும் அப்படின்னா லவங்கமும் பட்டையும் ரெண்டும் சேர்த்து அது கூட கொஞ்சம் பச்சைக்கற்பூரம் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். சரி, இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில எல்லோரும் துர்க்கை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். 3 to 4:30 Rahu காலம் வரும். அந்த ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை நிறைய பேர் வழிபாடு செய்வாங்க தீபம் ஏற்றி. அந்த தீபம் எப்படி ஏற்றணும், இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, நம்ம கடன் தீர்வதற்கு, சில பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இந்த துர்க்கை அம்மனுக்கு 2 அகல் விளக்குல வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் என்னெல்லாம் நமக்கு நன்மை நடக்கும் என்றால், கடன் தீரும், வீண் வம்பு வழக்குகள் தீரும், எதிரி அடங்குவர், பெண் குழந்தைகள் காதல் போன்ற சிக்கலிலிருந்து மீள்வார்கள். அதே போல ராகு தசை இருந்தால் அந்த திசையினுடைய அமைப்பு வெகுவாக குறையும். அதனால இன்றைய தினம் பிரதோஷ நாளும் செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் துர்க்கை அம்மனையும், இந்த துர்க்கை அம்மனுக்கு வேப்பெண்ணெயில் 2 தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இத்தனை நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பரிகாரம் செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் செய்யணுமா அப்படின்லாம் கிடையாது. எந்தெந்த கிழமையில் ராகு காலம் வருகிறதோ அந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு வேப்பெண்ணெயில் 2 தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் தீரும், நான் சொன்ன பிரச்சனைகள் அத்தனையும் விலகும். வழிபாடு செய்து நன்மை அடையுங்கள். அதே போல 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, தன வரவு சிறப்பாக இருக்கும். நினைத்தது இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. புதிய முதலீடுல செலுத்தும் போது ரொம்ப கவனமா இருங்க. அதில் மட்டும் நிறைய பணத்தை போட்டு முதலீடு செய்யாதீர்கள். திடீர் பயணங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விளையாட்டு விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம். உயர்ந்த பொருட்கள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். வேலை ஆட்களின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் போட்டியும் நிறைந்து இருக்கும்.
ஜெயிப்பது உறுதி. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. எந்த துறை சார்ந்து இருந்தாலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். ரொம்ப பொறுமையா எதையும் செய்யணும். உங்களுடைய வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் நம்பிக்கைகளை பெறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட தன வரவுலாம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு இன்னைக்கு கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். உங்களுக்கு குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்கள் தோற்றத்தில் பொலிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். சமூக நிகழ்வுகளால் புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களுடைய செலவுகளின் தன்மைகளை அறிந்து செலவு செய்யுங்கள். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு விலகும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைக்கு நலம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோருக்கும் புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் லாபங்கள் இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் விரயங்களும் ஆகும். அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மனம் விரும்பிய செயல்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லதாக அமையும்.
எதையும் சமாளிக்கும் மனோ பக்குவம் ஏற்படும். கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்லுங்கள். கூட்டு தொழில் செய்கிறவங்க, அதே போல நண்பர்கள் வட்டாரம், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இன்னைக்கு விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் சில மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் லாபம் நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனோ பக்குவம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி இன்னைக்கு நிறையவே கிடைக்கும். அதே மாதிரி லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் சிக்கனமாக செயல்படுங்க. சிக்கனமாக செயல்பட்டால் சேமிப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு தருணம் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீங்க. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். புதுவிதமான நகை, அதாவது நம்ம போட்டுக்கிற அணிகலன் அப்படின்னு சொல்லக்கூடிய நகைகள் மீது ஈர்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சில நுட்பங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி மிகுந்த ஒரு நாளாகவும் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சில வியாபாரத்தில் நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. சமூக பணிகளில் ஒரு புதுமையான ஒரு சூழல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல தன வரவு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். எதிர்பாராத சில சந்திப்புகளால் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். பெண்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை கொஞ்சம் பார்த்து நீங்கள் பேசுறது மிகவும் நல்லது. அதே சமயத்தில் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. பிள்ளைகளால செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நன்மை. உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் உயர் கல்வி குறித்த சிந்தனை மேம்படும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள்ல கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். சகோதர வழியில நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதே சமயம் எதிர்பாராத சுக சௌக்கியம், எதிர்பாராத தன வரவு இதெல்லாம் இருக்கும். ஒரே ஒரு விஷயம், தூக்கம் இல்லாமல் இருக்கும். அந்த தூக்கத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா தூக்கம் இல்லைனாலே உடல்ல ஒரு சோர்வு வந்துடும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷமான ஒரு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். மகிழ்ச்சி சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. ரொம்ப நேரம் கண் விழிப்பதை தவிர்த்துருங்க. மனசுல தேவையற்ற சிந்தனையை தவிர்த்தால் நல்லது. பயணங்கள் செய்யும் போது வேகத்தை கட்டுப்படுத்துங்க. பூர்வீக சொத்துக்களை விற்பது தொடர்பான செயல்பாட்டில் அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி தாய்மாமன் வழியில கொஞ்சம் உங்களுக்கு அனுசரித்து சென்றால் அவர்களால் நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்து சில உதவிகள் கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. வேகத்தை காட்டாதீங்க. புத்திசாலி தனத்தோடு இன்னைக்கு நடந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற சிந்தனைகள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர் தடை தாமதம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு சுகமான ஒரு நாள், சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. சொந்த பந்தங்களின் சந்திப்பு மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வணிகம் சார்ந்த விஷயத்துல சிந்தனைகள் மேம்படும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அதே மாதிரி விவசாயத்துறை, கால்நடை தொடர்பான பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நட்பு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி நிறைந்த ஒரு நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள். போட்டி தேர்வுகள்லாம் சாதகமான முடிவு கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு நாள். அரசு சார்ந்த பணிகளில் புரிதல் ஏற்படும். அதே போல வியாபாரத்தில் நல்ல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். அதுவும் கால்நடை வியாபாரத்தில் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் புதிய நகை வாங்குவதில் நிறைய ஈடுபாடு ஏற்படும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் வெற்றி நிறைந்த நாளாகவும் தன வரவு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலாவது இலக்கோடு இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உடலில் இருந்து வந்த அசதி சோர்வெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள்.
ஒரு சிறு சிறு காரியத்தில் மட்டும் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பலதரப்பட்ட மக்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதுவிதமான ஒரு உணவுகளை உண்டு மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் விலகும். வர்த்தகம் சார்ந்த செயல்பாட்டில் சிந்தித்து முடிவெடுப்பது மிகவும் நல்லது. வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ளுங்கள். மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசையெல்லாம் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு உங்களுடைய செயல்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதனால பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். ஒரு புதுவிதமான சிந்தனைகள் மூலம் சஞ்சலங்கள் ஏற்பட்டு விலகும். தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள். உங்களோட இருப்பவர்களின் ஒத்துழைப்பும் புரிதலும் மேம்படும். உறவினர்கள் வழியில சுப செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.